அனைவருக்கும் வணக்கம் மக்களே. உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே கூட லைக் பண்ணி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கான தேதி வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி இருபத்தி மூணு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறது. நம்ம தமிழகத்தில் வரலாற்றில் முதல் முறைங்க காற்று சுழற்சி மார்ச் முதல் வாரம் தமிழகம் நோக்கி வரப்போகிறது. தமிழ்நாடு எங்கும் நல்ல மழைக்கு வாய்ப்பு இருக்குது. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், குறிப்பாக தென் மாவட்டம், தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் இலங்கைக்கும் அதிகமான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. இதனால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கவனமாக இருங்க. ஸோ அடுத்து முதல்ல வெப்பநிலை பார்த்துருவோம். இன்றைக்கி மதியம் பதிவான வெப்பநிலை பதிவுகள் பார்த்திங்கன்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டம் முப்பத்தி நாலு டிகிரி செல்சியஸ், புதுக்கோட்டை மாவட்டம் முப்பத்தி நாலு டிகிரி செல்சியஸ், கீரனூர் முப்பத்தி நாலு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகி இருக்கிறது. தஞ்சாவூர் மாவட்டம் முழுவதும் முப்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ், பட்டுக்கோட்டை முப்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ், மன்னார்குடியில் முப்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ், வேதாரண்யம் இருபத்தொம்போது, நாகப்பட்டினம் இருபத்தொம்போது டிகிரி செல்சியஸ், காரைக்கால் இருபத்தெட்டு டிகிரி, சீர்காழியில் முப்பத்தொரு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகி இருக்கிறது. கும்பகோணம் முப்பத்தி மூணு டிகிரி, திட்டக்குடி முப்பத்தி நாலு டிகிரி, பெரம்பலூர் அரியலூர் முப்பத்தி நாலு டிகிரி செல்சியஸ், உளுந்தூர்பேட்டையில் முப்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் பதிவாகியிருக்கிறது. சின்னச்சேலம் முப்பத்தி நாலு டிகிரி, திருக்கோவிலூர் முப்பத்தி நாலு டிகிரி செல்சியஸ், திருவண்ணாமலை முப்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ், குடியாத்தம் வேலூர் முப்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ், சித்தூர் முப்பத்தாறு டிகிரி செல்சியஸ், அரக்கோணம் காஞ்சிபுரம் முப்பத்தஞ்சு முதல் முப்பத்தாறு வரைக்கும் பதிவாகி இருக்கிறது. செங்கல்பட்டு முப்பத்தி நாலு, தாம்பரம் சென்னையில் சென்னையில் இருபத்தொம்போது, தாம்பரம் முப்பத்தி மூணு டிகிரி, பொன்னேரியில் முப்பத்தி மூணு டிகிரி, செய்யார் முப்பது டிகிரி, கடலூர் புதுச்சேரி முப்பது டிகிரி. அதுக்கப்புறம் உள்ளே உள்ளே வந்தோம்னா இந்த சேலம் முப்பத்தி நாலு டிகிரி, தருமபுரி முப்பத்தி மூணு, ஈரோடு முப்பத்தி மூணு டிகிரி, முப்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ், கரூரில் முப்பத்தி மூணு டிகிரி, திண்டுக்கல் மதுரையில் முப்பத்தி நாலு டிகிரி செல்சியஸ், வால்பாறை தேனி தேனி மாவட்டம் அந்த மலைப்பகுதியில் இருபத்தாறு டிகிரி கொஞ்சம் வெப்பநிலை இது இதமாக ப பதிவாக இருக்குது. தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் முப்பத்தி ஒரு டிகிரி, அதே போல் ராஜபாளையம் முப்பத்தஞ்சு டிகிரி, திருநெல்வேலி நாகர்கோவில் தென் மாவட்ட உள்பகுதியில் அதிகமான வெப்பம் முப்பத்தி அஞ்சு டிகிரி வரைக்கும் தொட்டிருக்கிறது. ஸோ இப்போவே பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதமே அதிகபட்சமாக வட உள் மாவட்டம் முப்பத்தாறு டிகிரி வரைக்கும் தொடப்போகிறது. முப்பத்தாறு தொற்றுச்சு. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களாக இருக்கட்டும் அல்லது மாதங்களாக இருக்கட்டும், கண்டிப்பாக முப்பத்தி ஆறு அப்படிங்கிறது முப்பத்தி ஏழாக மாறும். முப்பத்தெட்டு, முப்பத்தொம்போது, நாற்பது, நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, மே ஏப்ரல் மேலே பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு வரைக்கும் போயிடும். மே மாதம் இந்த ஏப்ரல் மேலே பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு டிகிரி வரைக்கும் போயிடும். என்ன சார் இது, வெயில் மட்டும் அதிகமாக அடிக்கும் தொடுங்குறீங்க, அப்போ மழை எங்கே போச்சு? மழையும் வரும், கவலைப்படாதீங்க. இப்போ இந்த வெயிலுக்கு மகிழ்ச்சி கொடுக்க ஒரு முதல் நிகழ்வு, கோடையில் ஒரு காற்று சுழற்சி வரலாற்றில் முதல் முறையாக நம்ம தமிழகம் நோக்கி வர இருக்கிறது. அதுக்கப்புறம் சிஸ்டங்கள் இருக்கிறது, அதுக்கப்புறம் நிகழ்வுகள்லாம் இருக்குது. அது வந்து மார்ச் இரண்டாவது வாரம், அதுக்கப்புறம் ஏப்ரல் மேலே பார்த்தீங்கன்னா வளிமண்டல சுழற்சிகள், காற்று சுழற்சிகள், சிறிய சுழற்சிகள் எல்லாமே அதிகமான மழை கொடுக்கும். எனவே கவலைப்படாதீங்க. இந்த ஆண்டும் வெப்பநிலை அதிகமாக பதிவாகும், அது வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வெப்பம் குறையாதுங்க. வெப்பம் வந்து சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு அதிகமாக இருக்கலாம், இல்லை சென்ற ஆண்டு மாதிரியும் இருக்கலாம், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட இருக்கலாம், இல்லை அதை விட அதிகமாக கூட இருக்கலாம். ஏன்னா சென்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா அதிகமான வெப்பம் வரலாற்றில் முதல் முறையாக தெ தெற்கு ஆந்திராவில் நாற்பத்தி ஏழு டிகிரிக்கு மேலே பதிவானுச்சு. நம்ம தமிழ்நாட்டில் உள் உள்ப உள் மாவட்டங்களில் நாற்பத்து நாற்பத்தி மூணு நாற்பத்தஞ்சு டிகிரிக்கு மேலே தினமும் தொட்டது. இந்த ஆண்டும் அதே போல் இருக்கலாம், அல்லது குறையாது, அதிகம், இல்லைனா அதை விட அதிகம், அவ்வளோதான். எனவே நம்ம எல்லாருமே கவனமாக இருக்கணும். இந்த ஆண்டு அதிகமான வெப்பநிலை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது இதனை என்பதனால் விவசாயிகள், பொதுமக்கள் கவனமாக இருங்க. இனிமேல் வெயில் படிப்படியாக படிப்படியாக அதிகரிக்கும், குளிர்காற்று குறையும். இனிமேல் குளிரெல்லாம் இருக்காது, குளிர்காற்றெல்லாம் அப்படியே வீக்காக ஆரம்பிச்சிடும். உயர் அழுத்தங்கள் எல்லாமே கொஞ்சம் லோவாக அப்படியே வட இந்தியாவை விட்டு கொஞ்சம் விலக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் மழை, இடிமழை, வெப்ப சலன மழை, அதுக்கப்புறம் இந்த வெப்பநிலை, இது மட்டும்தான் அதிகமாக இருக்கும். வெப்பநிலை இனிமேல் மழை இனிமேல் அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களை எதிர்பார்க்கலாம். சரிங்க, அடுத்து இந்த மழை எப்போ வரும் பார்த்துருவோம். இப்போ வந்து தேதி இருபத்தி மூணா, இருபத்தி நாலு நாளைக்கு மழை வருமானு கேட்டிங்கன்னா இருபத்தி நாலு கிடையாது, இருபத்தஞ்சும் கிடையாது, இருபத்தி ஆறு வேணால் லேசாக அப்படியே வெளி சுற்று தொடுது. இலங்கையில் இருபத்தி ஆறாம் தேதி மழை தொடங்குதுங்க. பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி இலங்கையில் நல்ல மழை இருக்குது. இலங்கை, மன்னார் வளைகுடா, யாழ்ப்பாணம், அதே போல் த தம்புள்ளை, திருக்கோ அதாவது திருகோணமலை, அம்பாறை, அம்மாந்தத்தோட்டை, இலங்கை முழுவதுமே மிக கனமழை கண்டிப்பாக கொட்டியிருக்கும். இருபத்தி ஆறாம் தேதி இலங்கையில் நல்ல மழை. இருபத்தி ஏழு தான் நம்ம தமிழ்நாட்டில் டெல்டா கடலோர பகுதி, தென் மாவட்டம், டெல்டா உள்பகுதி, சேலம் வரைக்கும் சற்று பரவலாக மழை தொடங்கும். அதாவது பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மழை பெய்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கப்புறம் இருபத்தி எட்டாம் தேதி பார்த்திங்கன்னா வட மாவட்டங்களுக்கும் மழை எட்டி பிடிக்கும். வேலூர், திருப்பத்தூர், சென்னை, செங்கல்பட்டு வட மாவட்டங்களுக்கும் கனமழை இருக்குது. டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் பரவலாகவே கனமழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது.
அதே போல் இருபத்தி எட்டு அதாவது இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு தொடங்கி இருபத்தி ஏழு இருபத்தெட்டு மார்ச் ஒன்று ரெண்டு மார்ச் நாலாம் தேதி வரைக்கும் கூட இந்த இந்த சுழற்சி காரணமாக மழை நீடிக்க வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்டங்களுக்கு நல்ல மழை இருக்குங்க. தென் மாவட்ட மக்கள் கவலையப்படாதீங்க. ஏன்னா இந்த சிஸ்டம் இலங்கை கிட்ட நெருக்கமாக வரும். இலங்கையை நெருக்கமாக அமையும் போது தென் மாவட்டங்களுக்கு அதிகமான ஈரப்பதம் காற்று நுழையும். இதனால் தென் மாவட்டங்களுக்கு அதிகமான மழை இருக்கும். மதுரை மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், ராமநாதபுரம், அதே போல் கோவில்பட்டி, தூத்துக்குடி மாவட்டம், அதே போல் கோயம்புத்தூர், நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் அந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கேரளாவை ஒட்டி இருக்கக்கூடிய நம்ம தமிழக மாவட்டங்கள், அதேபோல் உள் மாவட்டங்கள் திருச்சி, வேலூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, கரூர், ஈரோடு, இந்த உள் மாவட்டங்களுக்கும் பரவலாக கனமழை இருக்கும். தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கும் மிக மிக கனமழை கூட வாய்ப்பு இருக்குது. சில இடங்களில் மிக கனமழையும் பதிவாகலாம். ஆனால் பரவலாக கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து மார்ச் ஒன்றாந்தேதி பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் கனமழை தொடரும். மார்ச் ரெண்டும் மழை இருக்குது. மார்ச் மூணு மார்ச் நாலாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் வீக் ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த சிஸ்டம் விலகி போயிடும். எது எப்படியோ இப்போ வரக்கூடிய நிகழ்வு காற்று சுழற்சியாக அல்லது ஒரு தாழ்வு நிலையாக மாறி தமிழக தமிழகம் இலங்கை நோக்கி இலங்கைக்கு நெருக்கமாக வந்து டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் நல்ல மழை கொடுக்கலாம். ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட், ஒரு எக்ஸ்ட்ரீம்லி ஒரு நல்ல மழை பெய்வதற்கு வாய்ப்பு அதிகமாக தெரிகிறது. எனவே கவலைப்படாதீங்க. இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழையும் சரி வடகிழக்கு பருவமழையும் சரி மிக சிறப்பாக இருக்கிறது. வடகிழக்கு பருவமழை பற்றி தற்போது பேச வேண்டாம், ஏன்னா அதுக்கு இன்னும் நாட்கள் இருக்கிறது, மாதங்கள் இருக்கிறது. ஆனால் இப்போ வந்து தென்மேற்கு பருவமழை பார்த்திங்கன்னா வெப்பநிலை தற்பொழுது அரபி அரபிக்கடலில் இந்திய பெருங்கடல் பகுதியில் சாதகமாக இருக்கிறது. சிஸ்டங்கள் உருவாக சாதகமான வெப்பம் இருக்கிறது. இதனால் தென்மேற்கு பருவமழை முதல் நிகழ்வு லட்சத்தீவு மாலத்தீவு அருகே ஒரு புயலோ அல்லது தாழ்வு பகுதியோ உருவாகி ஒரு தொடக்கத்தில் நல்ல ஒரு மழை கொடுக்கலாம் கேரளாவில். அது அப்படியே அந்த புயலாக இருந்தால் அது அப்படியே மும்பை, குஜராத் நோக்கி பயணிக்கும். எது எப்படியோ தென்மேற்கு பருவமழை மிக சிறப்பாக இருக்கிறது. ஏன்னா இப்போ இப்போ வந்து இந்த தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது அதாவது வருஷம் வருஷம் ஏமாற்றிக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து கடந்த ஒரு மூணு வருஷமாக தென்மேற்கு பருவமழை ஏமா ஏமாற்றது தான் கொடுக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா வட இந்தியாவில் கொடுக்குது. வட இந்தியாவில் வெள்ளப்பெருக்கு அடித்து நவுத்துது. வட இந்தியா பார்த்திங்கன்னா மும்பை அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வரலாறு காணாத வெள்ளம், வெள்ளப்பெருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த அஸ்ஸாம் மாநிலம், வட இந்திய உள்பகுதியெல்லாம் அதிகமான மழைப்பொழிவு. ஒரு சிறிய சுழற்சி வந்தாலே அங்கே பெருமழை கொட்டி தீர்த்து விடுகிறது. ஒரு நாற்பது ஐம்பது சென்டிமீட்டர் மேலே தொட்டு விடுகிறது. ஆனால் இந்த தென்மேற்கு பருவமழை அதிகமான பெய்யக்கூடிய இடம்னா இந்த கேரளா, தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் இங்கே தான் கொஞ்சம் கடந்த மூணு வருஷமாக பார்க்குறேன், அதாவது ஒரு பெனிஃபிட்டே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா காற்று தான் அதுக்கு காரணம். காற்று வந்து பயணிக்கக்கூடிய ஒரு பாதை, அது வந்து சரியாக இருக்கணும். எல்லாமே சரியாக இருந்தால் எல்லாமே சரியாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி காற்று நிலையாக இல்லை. பெரும்பாலான காற்று மாலத்தீவு வழியாக இலங்கையை சுற்றிட்டு போகுது. இலங்கையை சுற்றிட்டு போகிறது தான் மிகப்பெரிய தப்பு. அந்த இலங்கையை சுற்றிட்டு போகிற காற்று அது கேரளா தமிழக வழியாக இருக்கணும். அப்படி இருக்கப்பட்டால் தான் அது வந்து இலங்கை வழியாக போகக்கூடாது. இலங்கை வழியாக குறைவான காற்று போகணும், அதிகமான காற்று வந்து கேரளா வழியாக ஈரப்பதம் காற்று போகணும். அப்போ தான் அந்த மழை தடுக்கப்பட்டு அதிகமான மழை கொடுக்கும். ஸோ இது வந்து இந்த ஆண்டு நடக்கலாம் வாய்ப்பு இருக்கிறது. சென்ற ஆண்டு அதற்கு சென்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏமாற்றம், மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் தான் சொல்லணும். எனவே கவலைப்படாதீங்க. இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை மிக சிறப்பாக இருக்க அமைய வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் மார்ச் ஏப்ரல் மேலே இடிமழையும் நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்கும். நம்பிக்கை உணருங்க. தினமும் வானிலை பற்றி துளியமாக இருந்துக்கணும். நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றிங்க.